அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை மீண்டுமாய் சந்தித்து உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று, யோசேப்பு. என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். யோசேப்பு ஒரு ஒரு விதத்தில் பாடுள்ள ஒரு பாத்திரம்தான். தன்னுடைய சொந்த குடும்பத்திலிருந்து அவன் போன இடங்களில், சிறைச்சாலையில், இப்படி பல இடங்களிலே அவனுடைய மனசு வருத்தப்படும்படியான சம்பவங்கள், நிகழ்வுகள் ஏராளமாக நடந்தது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கர்த்தர் அவனை எல்லா இடங்களிலுமே அவனுக்கு என்று கர்த்தர் ஒரு விசேஷித்த ஒரு பாதுகாப்பையும் தயவையும் கட்டளையிட்டு, மனுஷனுடைய கண்களில் தயவை கட்டளையிட்டு அவன் நல்லபடியாகவே வாழ்ந்தான். ஆனாலும் அவனுடைய மனதில் அந்த காயங்கள் உள் மனசுக்குள்ளே இருக்கத்தான் செய்தது. இப்படி அவன் வளர்ந்து பலுகி பெருகினான். தேசத்தில் மிகப்பெரிய ஒரு முக்கியஸ்தனான ஒரு மனிதனாக மாற்றப்பட்டான் ஆண்டவரால். இப்படி பல விதங்களில் உயர்த்தப்பட்டாலும் அவனுடைய மனசுக்குள்ள சில நேரங்களில் வந்த வருத்தம், வேதனைகள் இரு இருந்தது. தனக்கு தேவன் கொடுத்த குழந்தைக்கு பேர் வைக்கிற போது அதை வெளிப்படையாக சொல்லுகிறார். அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கிறார் மனாசே என்று. மனாசே என்றால் மறக்க பண்ணினார் என்ற அர்த்தமா. ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு பேசுகிற நல்ல வார்த்தை என்னன்னா, உங்கள் வாழ்க்கையிலும் சில மறக்க முடியாத சம்பவங்கள், ஏன் எனக்கு இப்படி திரும்ப திரும்ப அதே ஞாபகம் வருது என்று சொல்லுகிற காரியங்கள் உண்டு. உங்கள் வாழ்விலே தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு சில காரியங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அனுமதி கொடுத்தீர்கள். அது நிமித்தமாக சில அவமானங்கள், கேவலங்கள், தோல்விகள், இழப்புகள் என்று ஏராளமாக வந்தது. ஐயோ, நான் அதற்கு மட்டும் இடம் கொடுக்காமல் இருந்திருந்தால் நான் நன்றாக இருந்திருப்பனே என்று சொல்லி இன்றைக்கு நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறதையும் கர்த்தர் அறிகிறார். அருமையானவர்களே, என்னதான் அப்படிப்பட்டதான இழப்புகளை சந்தித்து வேதனையோடு கண்ணீரோடு நீங்கள் துடி துடித்து கொண்டிருந்தாலும் கர்த்தர் உங்கள் மேலே அன்பாக இருக்கிறார். இந்த நாள் என்னன்னா, உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட காரியத்தில் ஒரு மறதியை உண்டு பண்ணி அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கு ரணமாக வேதனையாக இருந்த அந்த காயத்தை ஆற்றி வேறு நிலைக்கு தேவன் அழைக்கவே இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக உங்களோடு பேசுகிறார். இன்றைக்கு நீங்கள் நம்புங்கள், நான் கடந்து வந்த பாதையிலே எனக்கு வந்த வடுக்களும் எனக்கு வந்த காயங்களும் அது நிமித்தமாக வந்த மன வருத்தங்களும் இன்றோடு மாறப்போகிறது என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய துவக்கத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆம், யோசேப்புக்கு ஒரு புதிய வரவு தான் அவனுடைய மகன். அதே போல இன்றைக்கு உங்களுக்கு ஒரு புதிய ஒரு துவக்கமும் ஒரு மாற்றமும் ஒரு திருப்புமுனையும் உண்டாகிற ஒரு நல்ல நாள் என்று நம்புங்கள். ஆம், இந்த பழைய காரியங்கள் ஒளிந்து புதிய காரியங்கள் உட்புகக்கூடியதான ஒரு நல்ல நாள். இந்த நல்ல நாளிலே நீங்கள் புதிய ஆசீர்வாதங்களை பெற பெற பழைய வடுக்களும் பழைய காயங்களும் ஆறுகிறது. ஆகவே சகலவற்றையும் புதிதாக்கின ஆண்டவர் இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில புதிதான காரியத்தை அனுமதித்து பழைய காரியங்களில உங்களை வேதனைப்படுத்தின அந்த பழைய காரியங்களை மறக்க செய்து புதிய எல்லைக்குள்ளாக தேவன் நடத்த சித்தம் வைத்திருக்கிறார். அதை விசுவாசியுங்கள். அந்த புதிய காரியம் உங்கள் வாழ்வில பெரிய உயர்வையும் மேன்மையும் கொடுக்கும். உங்க கண்ணீரை கவலை மாற்றும். ஆகவே கர்த்தர் கொடுக்கிற புதிய காரியத்துக்கு விட்டு கொடுத்து காத்திருங்கள். கர்த்தரால் வந்த மேன்மையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்க துக்க நாட்கள் இன்றோடு முடிந்து விட்டது. பரலோக பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். அவங்க வாழ்க்கையில இருந்த வேதனைகளை மாற்றக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருந்ததுக்காக நன்றி. புதிய மகிழ்ச்சி சந்தோஷத்தை பிள்ளைகள் ஆண்டு அனுபவிக்கட்டும். இந்த நாள் முழுவதும் உங்க தெய்வீக பிரசன்னமும் சமாதானமும் ஆளுகை செய்வதாக, நன்மை உண்டாவதாக என்று சொல்லி வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.